அரசியை காணான்னு சொல்லி எல்லாருமே பதட்டமாக தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ சரவணனுக்கு சந்தேகம் வருது, இவங்க தானே கடைசியை வந்து அரசியை கூட்டிகிட்டு எங்கேயோ போனாங்க, நம்ம கூட பார்த்தோமில்ல அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சுகன்யா கிட்ட, ஏங்கத்த நீங்கள் சுக நீங்கள் அரசியை நீங்கள் தானே கடைசியை கூப்பிட்டு போனீங்க, எங்கே போனான்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா நான் மறுபடியும் அதுக்கப்புறம் வந்து தூங்க போகிறேன்ட்டு ரூமுக்கு வந்துட்டாலே நீ அது கவனிக்கலையா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு கவனிக்கலையே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதை பேசிட்டு இருக்கிறதெல்லாம் கரெக்டாக வந்து பழனியும் கம்மி பார்க்குறாங்க. பழனி யோசிக்கிறாங்க, இவ தான் ஏதோ வேலை பண்ணியிருப்பா, கண்டிப்பாக குமர வேலை கூட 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 அனுப்பிச்சிருந்தப்பால அனுப்பிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு சரவணன் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் ஏ எங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கூப்பிட்றாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒழுங்கா சொல்லு, நீ தானே குமரவேலோட அனுப்பிச்சு வச்ச, ஒழுங்கா பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், ஒழுங்கா பதில் சொல்கிற, உண்மையை சொல்கிறேன், இல்லை எல்லாத்துக்கு முன்னாடி வந்து நீ பண்ண வேலையை நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ணேன், உங்ககிட்ட என்ன ப்ரூஃப் இருக்குது, நான் தான் அனுப்பிச்சு விட்டு வச்சங்கிறக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ இந்த அளவுக்கு பேசுறேன்னா கண்டிப்பாக நீ தான் அனுப்பிச்சு வச்சிருப்ப, இன்னும் கொஞ்ச நேரம் நான் பாப்பா, அரசி மட்டும் வரலைன்னா உன் கதி அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போகிறாங்க. அப்போ யோசிக்கிறாங்க, இந்த முட்டாள் இந்த குமரவேல் வேற சொல்ல சொல்ல கேட்காம அரசி இந்த டைம் பார்த்து வர சொன்னால் மன்னிப்பு கேட்கறதுக்கு இவ்வளோ நேரமாக ஆக போகுது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் குமரவேலுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் சுகன்யா கால் பண்ணுறதை பார்த்துட்டு குமரவேல் ஃபோன் எடுக்கவே இல்லை. இப்போ பார்த்துட்டு என்ன பண்ணுறேன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு உடனே போய் அங்கே சக்திவேல்கிட்ட, இங்கே பாருங்க குமரவேலுக்கு அரசியை கடத்திட்டு போயிட்டான் போல இருக்கு, அவன் வந்துட்டு மன்னிப்பு கேட்கறதுக்கு வர சொன்னா நானும் கூட்டிகிட்டு போய் விட்டேன், கடைசி பார்த்தா கட கடத்திட்டு போயிட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நல்ல விஷயம் தானே பண்ணியிருக்கா, இத்தனை நாள் கழிச்சு இப்போ தான் ஒரு உருப்படியான வேலையை பண்ணியிருக்கான், இப்போ நான் வந்து நல்ல விஷயம் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க நீங்கள் வேறு இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் கல்யாணத்துக்குள்ள இப்போ அவளை கடைசியை கூட்டு போனது நான் தான், என்னை எல்லாருமே பார்த்தாங்க, நாளைக்கு எனக்கு தான் ஏதாவது பிரச்சனை வரப்போகுது, அரசியை காணானா பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்கே பாருங்க, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது சுகன்யா, நம்ம நினைச்ச மாதிரியே திட்டம் போட்ட மாதிரி எல்லாமே நடந்துட்டு வருது, இப்போ பார்த்து நீ இப்படி சொல்ற அப்படின்னு சொல்றாங்க. இல்லை இல்லை இது சரிப்பட்டு வராது, அரசி ஒழுங்கா கூட்டு வந்து விட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கேட்குறாங்க. இங்கே பாரு, எங்களுக்கு நாங்கள் நினைச்ச காரியம் இப்போ தான் நடக்க போகுது, கைகூடி வரப்போ நான் போய் அவனை கூட்டு வர சொல்லுவேனா, அட போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ சுகன்யாக்கு அப்போ தான் புரியுது, குமரவேலு சத்திவேலு நம்மளை தேவையில்லாம பிரச்சனையில் மாட்டி விட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பழனிட்டே சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து கோமதியும் கரெக்டாக சுகன்யா கிட்ட வந்து, ஏ நீ தானே வந்து கடைசியாக அவளை ஏதோ செயின் போட்டு பார்க்குற அப்படின்னு சொல்லி ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, நீ தான் அவளை கடைசியை பார்த்து இல்லை, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு பழனியும், ஆமாம் அக்கா நானும் அத்தாக்கா கேட்டேன், இவ கூட தான் அவள் கடைசியாக இருந்தா, என்ன ஏதுன்னு கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சொல்கிறா, எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாத்துக்குமே வந்து சுகன்யா மேலே சந்தேகம் வருது. அப்போ வேறு வழியே இல்லாமல் சுகன்யா எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஃபோட்டோ கொண்டு வந்து கொடுத்து குமரவேல் தான் வந்து மிரட்டிட்டு இருந்தா, அவள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப பயந்து போய் இருந்தா, நானும் குமரவேல்கிட்ட சொன்னேன், ஆனால் அவள் வந்து கடைசியாக நான் வந்து பேசணும், ஒரே ஒரு தடவை தான் மன்னிப்பு தான் மட்டும் தான் கேட்க போறா அப்படின்னு சொல்லி கேட்டா, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு கொண்டு போய் விட்டு மன்னிப்பு தானேன்னு சொல்லிட்டு கொண்டு போய் விட்டேன். விட்டுட்டு வந்துட்டு திரும்ப வீட்டுக்கு நீங்கள் போங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அனுப்பிச்சு விட்டுறேன்னு சொல்லி சொன்னான். அவன் பேச்சை நம்பி நான் வீட்டுக்கு வந்தேன். வந்து பார்த்தா இப்போ வந்து அரசி இவ்வளோ நேரம் ஐயோ காணா, என்னை மன்னிச்சிருங்க எல்லாரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாண்டியன் ரொம்ப கோவப்படுறாங்க. என்ன பால வத்து வச்சிருக்கிற நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அப்படி கிடையாதுங்க அண்ணா அப்படின்னு மாதிரி பேசி சமாளிக்கிறாங்க. இதை இந்த மாதிரி வேலையெல்லாம் முன்னாடியே தெ நடக்கும்னு தெரிஞ்சுதான் அரசியை கூடவே வச்சிருந்தோம், கையிலேயே கண்ணிலேயே பார்த்துட்டு இருந்தோம், இப்படி நீ கூடவே இருந்து இப்படி துரோகம் பண்ணிட்டியே அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு சுகன்யா தப்பு பண்ணாத புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்த வந்துட்டு கோமதி சொல்கிறாங்க, இவளை திட்டி என்ன ஆக போகுது, குமரவேலை பற்றி போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அங்கேயும் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் எல்லாருமே நாலா பக்கம் தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ அரசிகிட்ட அரசி என்னோட ஃபோன் நம்பர் கால் பண்ணலாம்னு சொல்லி கால் பண்ணால் அரசியோட ஃபோன் வீட்டில் ரூம்குள்ளே தான் வந்து அடிச்சிட்டு இருக்கு. காலையில் விடிஞ்சா கல்யாணம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி பதறி போய் எல்லாருமே இருக்காங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, குமரவேல் மட்டும் கையில் கிடைக்கலன்னா அவ்வளோதான் சொல்லிட்டு முத்துவேலை கூப்பிட்டு வெளில கூப்பிட்டு என்ன பண்ணி வச்சிருக்கான் பார்த்தேன் இல்லை, நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருந்தேன்ல என் பொண்ணுக்கு நான் கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டேன், இனிமேல் பிரச்சனைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போயிருக்கானே வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. சத்திவேல் வெளில வாடான்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. சத்திவேல் வீட்டுக்குள்ளேயே இல்லைங்கிற விஷயம் அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. இப்போ அப்பனும் மகனும் ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி என் பொண்ணை தூக்கியிருக்காங்க. பொண்ணு மட்டும் இன்னொரு பத்து நிமிஷத்தில் இங்கே வராமல் இருந்தால் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்படுற சத்திவேல் உடனே வந்து குமரவேலுக்கு கான்டாக்ட் பண்ணுறாங்க. கான்டாக்ட் பண்ணி சொல்கிறாங்க, நல்லா விஷயத்தையும் இங்கே பாரு இங்கே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, கூட்டிட்டு போனதே கூட்டி போயிட்டேன், ஒழுங்கா கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வா, அப்படி இல்லைன்ட்டு இங்கே வந்து கல்யாணம் பண்ணாமல் கூட்டு வந்துட்டேன் உன்னை உயிரோட ஒட்ட மாட்டாங்கடா பார்த்துக்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து நீ ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணிட்டு இனிமேல் யார் ஃபோன் பண்ணாலும் எடுக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணிடுறாங்க. இங்கே போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அவன் கடைசியாக ஃபோன் எங்கே சிக்னல் காமிக்குன்னு சொல்லி சர்ச் பண்ணுறப்போ பழஞ்ச ப பழைய ஊருக்கு வெளியில் இருக்கிற ஒரு மண்டபத்தை காமிக்குது. அங்கே போகலான்ட்டு அங்கே போனால் அங்கே வந்து அவங்க இருக்கிற சுவடே இல்லை, எல்லாமே போயிடுறாங்க. அப்போ வந்து இப்போ அரசி கூட்டிகிட்டு எங்கே போனான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு எல்லாருமே திக்கா ஒன்றா வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ராஜி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியலையேன்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இங்கே பாரு அவன் வே ரொம்ப தூரமெல்லாம் போயிருக்க வாய்ப்பே இல்லை, இப்போ தான் வந்து மண்டபத்துலேருந்து அங்கே பழைய மண்டபத்துலேருந்து கிளம்பி போயிருப்பாங்க, ஊருக்கு வெளியில தான் இருப்பாங்க, ஒன்று பண்ணலாம், செந்திலையும் கதிரையும் கூட்டிகிட்டு நம்ம போனோம்னா கண்டிப்பாக பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு இவங்க தனியாக வந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி போகிறாங்க. போகிறப்ப கரெக்டாக வந்து க குமரவேல் கண்ணில் படுறான். குமரவேலை பார்த்தோன்னே எல்லாம் வந்து அடி அடின்னு அடித்து அரசியை காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டு வந்துடுறாங்க. அரசியை பார்த்தோன்னே கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தில் சொல்கிறாங்க. இதை முன்னாடியே வந்து சுகன்யா சொல்லிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க தான் வந்து பேச சொன்னாங்க, நான் மன்னிப்பு தானே கேட்க சொல்கிறான்னு சொல்லிட்டு நம்பி போனேன், போன இடத்துல இப்படி பண்ணிட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே குமரவேலை அடிச்சு கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் விட்டுறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இனிமேல் வந்து என் தங்கச்சி விஷயத்தில் ஏதாவது தலையிட்டீங்கன்னா நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டுட்டு வராங்க. அப்போ சக்தி வேலு மேலேயும் வந்து கேஸை போட்டு உள்ள தள்ளுறாங்க. நான் யாருன்னு தெரியாமல் நீ அரெஸ்ட் பண்ணுறீங்க பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேள்விப்படுற பாண்டியன் அங்கே போயிட்டு ஸ்டேஷனில் இனிமேல் என் தங்க என் த என்னுடைய பொண்ணோட விஷயத்தில் ஏதாவது தலையிட்டீங்கன்னா நல்லா இருக்காது பாரு, உங்களை எல்லாம் கல்யாணம் முடிவிட்டு அதுக்கப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டு.